என் பறையர் பேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசபாண்டி பேசுகிறேன். நேற்று தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அரிய நாயகிபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த பறையர் சமூகத்தைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவன் தேவேந்திரன் என்பவர் ஆதிக்க, அதாவது சாதி வெறி இளம் சிறார்கள், அதாவது இளம் சிறார்கள் அவர்களுக்கு வந்து சாதி வெறி ஊட்டப்பட்டிருக்கு. மறவர் சமூகத்தைச் சேர்ந்த இளம் சிறார்கள் தம்பி தேவேந்திரனை ஓடும் பேருந்திலே, அதாவது கொலை கொலை செய்கிறது தான் வந்திருக்காங்க. கொலை செய்யும் நோக்கத்தோடு வந்து பல இடங்களில் கை, தலை, கழுத்து உள்ளிட்ட பல இடங்களில் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இது மிகுந்த மன வேதனை அளிக்கிறது. எதற்காகன்னு சொல்லி பார்த்தா, எதற்காக தம்பி தேவேந்திரன் வெட்டப்பட்டான்னு சொல்லி பார்த்தா, சில நாட்களுக்கு முன்பாக நடந்த கபடி போட்டியில், அதாவது நல்ல கபடி பிளேயர் போல தம்பி தேவேந்திரன் கபடி போட்டியில் முதல் பரிசு வென்றிருக்கார். இதை பொறுத்துக்கொள்ள முடியாத ஒரு பறையன் வந்து நம்மளை மிஞ்சி, அதாவது இந்த சாதி வெறி பிடிச்ச இந்த சிறார்கள் அவரோட மனதில் ஒரு எண்ணம், நம்மளை மிஞ்சி ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்தவன் நம்மகிட்ட ஜெயிச்சிட்டான்னு சொல்லி ஒரு ஒரு ஆதிக்க மனப்பான்மையோட அந்த தம்பி தேவேந்திரன் வந்து அவர் ப வாகனத்தில், அதாவது அரசு பேருந்தில் ஏறும்போது அவர் வந்து கொடூரமாக பயங்கர ஆயுதங்களோட கொடூரமாக தாக்கி, ஒரு பறையணி வந்து எங்களை எங்களை வந்து விளையாட்டில் ஜெயிப்பதா அப்படின்னு ஒரு ஒரு ஆணவத்தோட தம்பி தேவேந்திரன் வந்து பல இடங்களில் வெட்டி சேதாரப்படுத்தி தம்பி இப்போ வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை அரசு மரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது எப்படி இருக்குன்னா, தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசு இந்த பட்டியல் சமூக மக்களை வந்து புறக்கணிக்கிறதே வேலையாக இருக்குது. இந்த இதில் வந்து அரசும் காவல்துறையும் முழு கவனம் செலுத்த வேண்டும். இதை ஏன் நம்ம சொல்கிறோன்னா, இந்த இதை நம்ம சிறாரை பார்க்கோம், அவங்க பதினேழு வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த பதினேழு வயது சிறுவர்களை ஊக்கப்படுத்துவது யார்? இவங்களுக்கு சாதிய மனப்பான்மையை கொடுக்குறது யார்? நம்மளாம் வந்து உயர்ந்த சாதி, நம்ம வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு இவங்களுக்கு வந்து அந்த உணர்வை கொடுத்து இவங்களை வந்து தவறான பாதையில் வழி நடத்தக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களையும் அரசு காவல்துறையும் தீவிரம் கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாக அந்த கோரிக்கை முன்வைக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக என்னடா புல்லட் ஓட்டுனா வெட்டுறான். இதுக்கு மேலே தம்பி சின்னத்துறை, நாங்குநேரி சின்னத்துறை தம்பி வந்து இதே இதே மறவர் சாதி வெறியர்களால் வந்து தம்பி சின்னத்துறை வந்து வெட்டப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பறையர் சாதிக்கு எதிரான வேலைகளை வந்து இந்த ஆதிக்க சாதி வெறி பிடித்த கும்பல்கள் வந்து தொடர்ச்சி செய்துட்டு வராங்க. இவங்களை ஊக்கப்படுத்துபவர்களையும் கைது செய்து குண்டர் தடுப்பு கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசையும் காவல்துறையும் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.